தற்பொழுது ரஜினி நெல்சன் இயக்கத்தில் தயாராகி வரும் Jailer 2 திரைப்படத்தில் தான் நடித்து வருகிறார். இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள் இப்படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பை முடிவடைந்து விடுமா. அதைத் தொடர்ந்து ஜூன் மாதம் Jailer 2 திரைப்படத்தை ரிலீஸ் செய்துவிட்டு அதன் பிறகு THALAIVAR 173 திரைப்படத்தின் வேலைகளை ரஜினி துவங்கவிருக்கின்றார். இப்படத்தின் படப்பிடிப்பு ஏப்ரல் அல்லது ஜூன் மாதம் துவங்கும் என்றும் 2027ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையில் இப்படத்தை வெளியிடவும் படக்குழு முடிவெடுத்துள்ளது. அடுத்த படத்திற்காக கிட்டத்தட்ட 8 இயக்குநர்களிடம் Rajinikanth THALAIVAR 173 படத்திற்காக கதை கேட்டதாகவெல்லாம் தகவல்கள் வந்தன. இதில் ராம்குமார் பாலகிருஷ்ணன் சொன்ன கதையை தான் ரஜினி தேர்வு செய்திருக்கின்றார். எனவே அவர்தான் THALAIVAR 173 படத்தின் இயக்குனர் என கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டதாக தெரிகின்றது. இந்த படம் பாட்ஷா போன்ற மாஸ் கமர்ஷியல் கதைக்களத்துடன் இருக்கும் என கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட Baasha 2வை போல எதிர்பார்க்கலாம் என கூறி வருகின்றனர். இந்த நிலையில் இதன் அறிவிப்பு குறித்து ரஜினி ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார். அதாவது THALAIVAR 173 திரைப்படத்தின் அறிவிப்பை தனது பிறந்த நாளில் வெளியிடலாம் என்ற முடிவுக்கு ரஜினி வந்திருப்பதாக தகவல்கள் வருகின்றன. முன்பு ரஜினியின் பிறந்த நாளில் அவர் நடித்து வரும் Jailer 2 திரைப்படத்தின் Glimpse வீடியோ மட்டும்தான் வெளியாகவிருந்தது. அப்பொழுது THALAIVAR 173 படத்தின் அறிவிப்பை வெளியிட வேண்டாம், அப்படி வெளியிட்டால் ரசிகர்களின் கவனம் சிதறிவிடும் என்பதற்காக ஏதேனும் ஒரு அறிவிப்பை மட்டும் வெளியிடலாம் என ரஜினி முடிவெடுத்ததாக சொல்லப்பட்டது. எனவே ரஜினியின் பிறந்த நாளில் Jailer 2 Glimpse தான் ரிலீஸ் ஆகும். THALAIVAR 173 அறிவிப்பு வராது என உறுதியாக சொல்லப்பட்டது. ஆனால் தற்பொழுது ரஜினி தனது முடிவை மாற்றியிருப்பதாக தெரிகின்றது. தனது பிறந்த நாளிலேயே 2 பட அப்டேட்டையும் ரசிகர்களுக்கு வழங்கலாம் என்ற முடிவை ரஜினி எடுத்திருக்கிறார் என சொல்லப்படுகிறது. விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானதும் உண்மை நிலவரம் என்ன என்பது தெரியவரும். ஆனால் கண்டிப்பாக ரஜினியின் பிறந்த நாளில் அவரது ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட் இருக்கும் என்பதில் மட்டும் எந்த சந்தேகமும் இல்லை.